என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல என்னதான் உங்க பிரச்சனைட்டு திருமணம் ஆயிடுச்சு குழந்தைகள் ஆயிடுச்சு இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் நிக்கிறவன நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்க யாரும் கேட்கல நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை அதுல பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிட்டீங்க பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிருச்சு இதை யாரும் கேள்வி வைக்க மாட்டீங்க உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க கோதரி திங்கிரியல எல்லாரும் என்னைய என் குடும்பத்தை என் பிள்ளைகளை என் மயம் பெரியவனுக்கு எல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு இதெல்லாம் அவன் பார்த்தானே அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க அதுல உங்களுக்கு முகம் சுழிக்க மாட்டேங்குது கேவலப்படுற அமானப்படுறவன் சீமான குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன் இந்த என் மகன் நிக்கிறா இவ என்ன இவ என்ன நினைப்பா என்னைய அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே கேவலமா இல்லையே அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அதையே என்னை சொல்லும்போது போது முகம் நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும்போது போது அப்படி சுழிக்குது என்ன அவனுக்கு வந்துருச்சு இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இத பத்தி பேச தகுதியோட இருக்கு ஒருத்தன் சொல்றா பாப்போம் ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு பாலியல் என்ன குற்ற வழக்கு என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவா அவ சேட்டை பண்ணிட்டு கூடாது முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன எவன் சொல்றான்